Sri TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமாபாரதி. நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க நான் தினமும் பிரார்த்தனை செய்கிறேன். மகாகவி பாரதியின் புதிய ஆத்திசூடி வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது எழுபத்தி ஆறாவது புதிய ஆத்திசூடி, மானம்போற்று. ஞானத்திலே பர மோனத்திலே உயர் மானத்திலே அன்னதானத்திலே கானத்திலே அமுதாக நிறைந்த கவிதையிலே உயர் நாடு, இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு என்று மகாகவி மானத்தில் சிறந்தது நமது பாரத நாடு என்று அருமையாக தனது கவிதைகளில் பாடியிருக்கிறார். மானமற்ற விலங்குகள் ஒப்ப மண்ணில் வாழ்வதை வாழ்வெனலாமோ என்று கூட கேட்கிறார். அதாவது நமது தன்மானத்திற்கு இழுக்கு ஏற்படும் எந்த ஒரு செயலையும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதை வெறுத்து தள்ளிவிட வேண்டும் என்கிறார் மகாகவி. ஒரு நாட்டில் ஒரு அரசன் அந்த நாட்டை சிறப்பாக ஆண்டிருந்தான். அந்த மிகப்பெரிய புத்திமான் அவர் வந்து, அதனால தான் சிறந்த அறிவாளி என்பதால அறிவில் சிறந்த புலவர்களை போற்றும் வழக்கம் அந்த அரசனுக்கு இருந்தது. அந்த அரசையில் அந்த அரசவையில் பெரும் புலவர் என்று ஒருவர் இருந்தார். அந்த பெரும் புலவர் அத்துணை புலவர்களிலேயுமே மிகவும் கெட்டிக்காரர், மிகச்சிறந்த இலக்கியம் அறிந்தவர், இலக்கண சுத்தமாக பா பாடல்கள் பாடக்கூடியவர். அந்த பெரும் புலவரை அரசனுக்கு மிகவும் நன்றாக பிடிக்கும். ஏனென்றால் சிறந்த கவிஞர் அல்லவா, இவனும் அறிவாளி, கற்றாரை கற்றாரே காமுறுவர் இல்லையா? அதே போல் இந்த பெரும் புலவரும் மிக அழகாக அருமையாக தினம் தினம் பாடல்கள் பாடி பொற்காசுகள் பரிசு வாங்கி நிறைய சொத்து சேர்த்து கொண்டு இருந்தார். ஒரு சமயம் ஒரு செல்வந்தர் அந்த அரசவைக்கு வந்தார். அந்த செல்வந்தரும் அரசரும் மிகச்சிறந்த நண்பர்கள். அந்த செல்வந்தர் அரசரை விட பணம் அதிகமாக வைத்திருக்கும் செல்வந்தர். ஒரு சமயம் போர் சமயத்தில் அரசருக்கே கூட பண உதவி செய்யும் அளவிற்கு அந்த செல்வந்தர் மிகவும் பெரிய பணக்காரர். ஆனால் சிறிது கஞ்சன். அவருக்கு அரசவையில் வந்தவுடனே இந்த புலவர்கள் எல்லோரும் அரசரை புகழ்ந்து பாடுவதை பார்த்த உடனே அவருக்கு ஒரு பெரிய ஆசை. என்னவென்று கேட்டால், தன்னையும் இந்த புலவர்கள் புகழ்ந்து பாட வேண்டும் என்று அரசரிடம் தனது விருப்பத்தை தெரிவித்தார்.
உடனே அரசர் என்ன செய்தார்? அப்படி என்றால் பாடும் புலவர்களுக்கு நீர் பரிசில் தர வேண்டும், பொற்காசுகள் தர வேண்டும், அதற்கு சம்மதமா? நீரோ கஞ்சனாயிற்றே என்று அவரை கிண்டல் செய்தார் அரசர். இல்லை மகாராஜா, நான் கண்டிப்பாக அவர்களுக்கு நான் பரிசு தருகிறேன். ஆனால் அந்த செல்வந்தன் ஒரு வடிகட்டின முட்டாள், படிப்பறிவில்லாதவர். ஆனால் பணம் நிறைய இருக்கிறது, ஆசை நிறைய இருக்கிறது, எல்லோரும் தன்னை புகழ்ந்து பாட வேண்டும் என்ற பேராசை நிறைய இருக்கிறது, புத்தி மட்டும் இல்லை. இப்படி இருக்கும் சமயத்தில் அரசர் அவருக்கு அவரது ஆசைக்கு உதவுவதற்காக நாட்டில் ஒரு தண்டோரா போட ஏற்பாடு செய்தார். என்னவென்று கேட்டால், அந்த செல்வந்தரை புகழ்ந்து பாடும் புலவர்களுக்கு செல்வந்தர் அழகாக பரிசுகள் தருவார் என்று தண்டோரா போட்டாகிவிட்டது. எல்லோரும் வருகிறார்கள், செல்வந்தரை புகழ்ந்து பாடுகிறார்கள். ஒரே ஒரு பொற்காசு பரிசு கொடுக்கிறான் அந்த செல்வந்தன். ஆக இப்படி வரும் ஒரு ஒருவருக்கும் ஒரு ஒரு பொற்காசு மட்டுமே கொடுக்கிறான். இது நமது பெரும்புலவருக்கு தெரியாது. அவர் என்ன நினைத்தார்? அரசர் எப்பவும் தமக்கு கொடுப்பது போலவே இந்த செல்வந்தனும் கொடுப்பான் என்று எண்ணி நேராக அந்த செல்வந்தன் வீட்டிற்கு சென்று அவனை பற்றி மிக பிரமாதமாக ஒரு அழகாக ஒரு கவி இயற்றி கொண்டு சென்று கவிதையை வாசித்தார். அவனும் மண்டையை மண்டையை ஆட்டிக்கொண்டு கேட்டான். ஒன்றும் அவனுக்கு விளங்கவில்லை. இவர் கூறியது மட்டுமல்ல, மற்ற புலவர்கள் பாடியதை கேட்டாலும் அவனுக்கு எதுவுமே புரியவில்லை. எல்லோருக்கும் ஒரு பொற்காசு கொடுப்பது போல் பெரும்புலவருக்கும் அதே ஒரு பொற்காசை கொடுத்தார். பெரும்புலவருக்கு கோபம் வந்துவிட்டது. எவ்வளவு அழகாக நான் உம்மை பற்றி புகழ்ந்து பாடல் எழுதியிருக்கிறேன், அரசராக இருந்தால் இதற்கு நூறு பொற்காசுகள் பரிசு கொடுத்திருப்பார், நீர் இப்படி செய்து விட்டீரே என்று செல்வந்தரை பார்த்து கேட்டார். செல்வந்தர் சொன்னார், நீர் சிறிது இரும் என்ன. சரின்னு அங்கேயே உட்கார்ந்து கொண்டார் புலவர். அங்கிருந்து வேகமாக ஒருத்தன், தருமி போல் ஒருத்தன் வேகமாக ஓடி வந்தான். அவனுக்கு அவசர பண தேவை, ஆனால் கவிதை எழுத தெரியாது. ஆனாலும் செல்வந்தர் கொடுக்கும் பரிசிற்காக தனக்கு தெரிந்ததை கிறுக்கி கொண்டு வந்து எழுதி அதை படித்து காண்பித்தான் செல்வந்தனிடம். செல்வந்தன் அவனுக்கும் ஒரு பொற்காசு பரிசு கொடுத்து விட்டார். வந்ததே கோபம் பெரும் புலவருக்கு. ஏனப்பா, அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, அவன் பிதற்றியதை கேட்டும் நீர் ஒரு பொற்காசு கொடுக்கிறீர், நான் உம்மை பாராட்டி இவ்வளவு பெரிய பாடல் எழுதியிருக்கிறேன், எனக்கும் அதே ஒரு பொற்காசு, உமக்கு தகுதி தராதரமே தெரியாதா? ஏன் நீர் படித்திருந்தால் அல்லவா நீர் இதை புரிந்து கொள்வீர் என்று அந்த செல்வந்தர்கிட்ட கோவப்பட்டுட்டார் பெரும்புலவர்.
செல்வந்தருக்கு ஒன்றும் புரியவில்லை. திரும்பவும் என்ன சொல்றார், இப்போ வந்து ஒருத்தன் பாடினான் அல்லவா, அவனுக்கு நான்கு மனைவிகள், சதா குடித்து கும்மாளமிட்டு கொண்டு தினசரி பணத்தை செலவழிப்பவன். உமக்கு தகுதி என்று ஒன்று தெரிந்தால்தானே நீர் பரிசு கொடுப்பீர். அப்படிப்பட்ட கயவனுக்கெல்லாம் பரிசு கொடுத்து கொண்டிருக்கிறீர் இப்படி என்று சொன்ன உடனே இந்த ஒட்டக்கூத்தன் பாட்டுக்கு ரெட்டத்தாப்பாள்னு ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரியாக என்ன பண்ணிட்டா அந்த செல்வந்தர் இன்னும் ரெண்டு பொற்காசு எடுத்து அந்த பிதற்றி நானே ஒரு புலவன் அவன் கையில கொடுத்துட்டேன். ஆக அவனுக்கு மூணு பொற்காசு கிடைச்சிருச்சு. பெரும்புலவருக்கு திருப்பியும் கோபம் வந்தது. அவர் கேட்கிறார், ஏன்பா நான் இவ்வளவு பிரமாதமா பாடியிருக்கேன், எனக்கு தரமாட்டேங்கிற, ஆனா அவன் குடிச்சு கூத்தடிக்கிறான் அப்படின்னு நான் சொன்னா அவனுக்கு மட்டும் நீ வந்து காசு கொடுக்குறேன்னு. புலவரே, நீங்க தானே இப்ப சொன்னீங்க தகுதி பார்த்து கொடுக்கணும்னு. நீங்க ரொம்ப நல்லவங்க, உங்களுக்கு ஒரு மனைவி ஒரு குடும்பம், உங்களுக்கு செலவே கிடையாது. அவனுக்கும் நாலு மனைவி நாலு குடும்பம், அவனுக்கு தானே செலவு இருக்கு, அப்ப அவனுக்கு தானே நான் காசு கொடுக்கணும்னு. தனக்கு இதை பெரிய அவமானமாக உணர்ந்தார் பெரும்புலவர். இப்படி ஒரு முட்டாளிடம் நாம் வந்து பாடல்கள் பாடி பரிசுகள் பெற்று செல்வதை விட இங்கிருந்து உடனே போய்விடுவது நல்லது என்று அந்த செல்வந்தரை தூற்றிவிட்டு, இப்படியா ஒரு மனிதர் இப்படி ஒரு ஒரு படிப்பறிவில்லாத ஒருவரிடம் வந்து நான் இப்படி ஒரு எனது புலமையை காண்பித்து விட்டேனே, அவமானமாக போய்விட்டது, உமது காசை நீரே வைத்துக் கொள்ளும் என்று சொல்லி அவன் கொடுத்த அந்த ஒரு பொற்காசையும் அவனிடமே திருப்பி கொடுத்து விட்டு விடு விடுவென்ற அந்த இடத்தை விட்டு வெளியேறி அரசவைக்கே சென்று விட்டார். அரசவைக்குள் சென்ற பின்தான் அவருக்கு தன் அவமானப்பட்ட இடத்திலிருந்து திரும்பி வந்த ஒரு திருப்தி ஏற்பட்டது. மானத்திற்கு எந்த இடத்தில் ஊறு நேருகிறதோ அங்கு நாம் இருக்கக்கூடாது. அதை எதிர்க்க முடிந்தால் எதிர்க்க வேண்டும், அல்ல என்றால் இந்த புலவரைப் போல் அந்த இடத்தை விட்டு நாம் விலகிச் சென்று விட வேண்டும். இதைத்தான் மகாகவி கூறுகிறார். மானம் சிறிதென்று எண்ணி வாழ்வு பெரிதாக எண்ணும் ஈனருக்கு உலகம் தன்னில் கிளியே இருக்க நிலைமையுண்டோ என்று தனது பாட்டில் அழகாக பாடுகிறார் மகாகவி. மானம் போற்று என்பதை மிக அழகாக எடுத்து கூறியவர் மகாகவி. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மகாகவியின் புதிய ஆத்திசூடி வரிசையில் எழுபத்தி ஏழாவது புதிய ஆத்திசூடி, மிடிமையில் அழிந்திடேல். நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.